வணக்கம் மக்களே, இது உங்கள் MS YouTube channel. தமிழனை டைட்டிலும் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இன்றைக்கி நாம் பழனியில் இருக்கக்கூடிய சாக்கடை சாமி சித்தர் கோயில் தான் வந்திருக்கோம். காற்று பயங்கரமாக அடிக்குது. நான் பேசுகிறது கேட்குதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. நான் நாய்ஸ் கிளியர் போட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு நம்ம வாங்க. இன்றைக்கி நம்ம நவீன் அண்ணன் நானும் தான் வந்திருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள் மக்கள், ஷேர் பண்ணி விடுங்க, நாலு பேர் பார்க்கட்டும். நீங்கள் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஒரு மோட்டிவாக இருக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மக்கள்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொடைக்கானல் நாலு ரோடு பிரிவில் தான் நிற்கிறோம் பாருங்கள். நாலு ரோடு பிரிவு ஸ்ட்ரைட்டாக போனால் கொடைக்கானல், லெஃப்ட் எடுத்தால் திண்டுக்கல், ரைட் எடுத்தால் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மெயின் பைபாஸுங்க. இப்போ நாம் போக வேண்டிய ரோடு வந்து ரைட்டில் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி மெயின் பைபாஸில் தான் போகணும். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க. நம்ம கொடைக்கானல் போகிற ரோட்லேருந்து ஸ்ட்ரைட் ஒரே ரோடு தான், எங்கேயும் திரும்ப தேவையில்லை. கொடைக்கானல் ரோடு பெண்டு அங்கே திண்டுக்கல் பிரிவுலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட் ஒரே ரோடு. இங்கே பாருங்க, நாங்கள் காட்டுறதுக்காக அங்கே போய் நின்னேன். இப்போ நேராக அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஸ்டோ ஸ்ட்ரைட் ஒரே ரோடு. ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க, அப்ராக்சிமேட்டாக தெரியல. ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் வருங்க. ஒரே ரோடு தான், ஸ்ட்ரைட் ஒரே ரோடு. ரைட் சைடில் கோயில் இருக்கும். எல்லாமே பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். போகிற வழியில் பாருங்கள், ரோ ரோடு எல்லாமே அகலப்படுத்திகிட்டு இருக்காங்க மக்கள்ஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரோடு எல்லாமே அகலப்படுத்திகிட்டு இருக்காங்க. முதல்ல ஒன் வேவாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே அகலப்படுத்திகிட்டு இருக்காங்க ரோடு. நம்ம லைனில் இருக்கும் தெரியும். இங்கே இப்போ லெஃப்ட் சைடில் இது கூட ஆர்டிஓ ஆஃபீஸு கூட இருக்குது. மொதல் அங்கே இருந்துச்சு, இப்போ மாற்றிட்டாங்க. புது ஆஃபீஸ் அது அங்கே பார்த்துங்க. நான் இந்த ரோட்டில் தான் ஸ்ட்ரைட் ஒரே ரோடு போயிட்டே இருக்க வேண்டியதான். சாக்கடை சாமி சித்தர் கோயில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கம்பட்டி மாதிரியே தான். கணக்கம்பட்டி வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது இன்னும் ஃபேமஸ் ஆகலை. நல்லா நிறைய நடிகர்லாம் வந்திருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, உள்ள கோயிலில் கோயிலை நிர்வகிக்கிறவங்க நிறைய நடிகர்ஸ் வந்திருக்காங்க. விவேக் சார்லாம் உயிரோடு இருக்கும்போது வந்திருக்காரு அம்மா. சூப்பராக இருக்குது கோயில். சிம்பிளாக தான் கட்டியிருக்காங்க. அவங்க சொந்தமாக இடம் வாங்கி கட்டியிருக்காங்களே என்னன்னு தெரியல, சிம்பிளாக தான் கட்டியிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது. நான் ரொம்ப நாள் போக போகணுன்னு ஆசை, இன்றைக்கி போயிட்டோம். அப்படியே பார்க்க ரை லெஃப்ட் சைடு.
இந்த பாலசமுத்திரமெல்லாம் போகிறோம்ல மக்கள்ஸ், பாலசமுத்திரம் இங்கிட்டு போனால் கோயில், லெஃப்டில் போனால் பாலசமுத்திரம், ரைட்டில் போனால் கோயில். இங்கே இங்கே ஒரு ரோடு பிரியும் பாருங்கள், உங்களுக்கு காட்டுவேன். பக்கத்தில் வந்துருச்சு பாருங்கள். இந்த ரோடு நான் இங்கே இருக்கணும்னு நிறைய பேர் தெரியும், தெரியாதவங்க சொல்லிக்கிறேன். இதில் போனால் கோயிலுக்கு போகலாம், கோயில் வழி. இதில் இங்கே லெஃப்ட் சைடில் கட்டாகி போனோம்னா பாலசமுத்திரம், உள்ளே பாலசமுத்திரக்குள்ளே போகிற மாதிரிங்க. உள்ளே டேமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இன்னொரு நாள் பார்க்கலாம் மக்கள்ஸ் வீடியோ. அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ கோயிலுக்கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இன்னொரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கம்தான். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பழனிங்க வர்றீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக இந்த கனகம்பட்டி, சாக்கடைசாமி சித்தர், ஜீவசமாதி இதெல்லாம் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஒரு டூர் போன மாதிரி இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஃபீலு. கனகம்பட்டிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வேறு லெவலில் அது ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க. இது சாக்கடைசாமி சித்தர் வந்து அந்த அளவுக்கு இன்னும் ஆகலை. சேம் அப்படி கனகம்பட்டியில் எப்படி ஜீவசமாதி அதே மாதிரி தான் இங்கேயும் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அவரோட உருவம் வந்து சிலையாகவே செஞ்சுருப்பாங்க ஜீவசமாதிக்கு மேலே. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. அதான் கோயில். உங்களுக்கு ஜூம் பண்ணுற பார்த்தீங்களா, அதான் கோயில். சூப்பரான இடத்துல அமைச்சிருக்காங்க கோயில். ரோட்டை ஒட்டியே ரைட் சைடில் இருக்குது. இங்கிட்ட இருந்து வந்தால் ரைட் சைடு, அங்கிட்ட இருந்து வந்தால் லெஃப்ட் சைடுங்க. நீங்கள் போர்டு கூட வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி போட்டு முன்னாடியே போர்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், சாக்கடை சித்தர் சாக்கடை சித்தர் ஆசிரமம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆசிரமம் தான் போட்டிருக்காங்க, ஜீவசமாதின்னு போடல. இங்கே அன்னதானமும் நடக்கும் மக்கள்ஸ். நாங்கள் வந்த டைமில் எதுவுமே நடக்கலை. இதான் கோயில், ரோட்டை ஒட்டியே இருக்குது பாருங்கள். ரைட் சைடில் அப்படியே கட் பண்ணி உள்ளே போனோம்னா முன்னாடியே கோயிலுங்க. சூப்பராக இருக்குங்க. அது அமைஞ்சிருக்க லொக்கேஷனும் நல்லா இருக்குங்க. சுற்றி அந்த சைடு ஃபுல்லாகவே இதுங்க காடு, முன்னாடி ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. பெருசாக ஒன்றும் நம்ம அதில் போகும்போது அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். கரூர் பொள்ளாச்சிலாம் அந்த ரோட்டில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். பாருங்கள் மக்கள்ஸ், கோயில் முன்னாடி நாயெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். நாயெல்லாம் கட்டி, கோயிலோட நாய் அது, அது பைரவர்னு சொல்லுவாங்க. இதோட பெ இதை விட பெரிய நாய் இருக்குது. இது தாய் நாய் நான் நினைக்கிறேன். இதை விட பெ இதுக்கு பெருசு தாய் நாய் ஒன்று இருக்குது. அது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னால சின்ன ஸ்ப்ராச்சர் மாதிரி ஆயிடுச்சு கால். அதுவும் காட்டுவோன்னு நினைக்கிறேன் வீடியோவில். பாருங்கள், இதான் மக்கள்ஸ் கோயில். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சாமி எப்படி அந்த சிலை பாருங்கள், சூப்பராக அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. அவரோட சாக்கடை சாமி சித்தம் உருவம் ஃபோட்டோவில் பார்க்குறத விட இந்த மாதிரி நம்ம இது பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. இதான் ஜீவசமாதி. மேலேயே வந்து இது அமைச்சிருக்காங்க சிலை, சூப்பராக இருக்குது. அவரை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க அந்த சிலையை பார்க்கும்போது. அவர் யூஸ் பண்ண துணி எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அவர் யூஸ் பண்ண சேரு, அவர் யூஸ் பண்ண துணிமணி உள்ளே எல்லாமே இருக்குது.
இந்த பீடி சிகரெட்டு வந்து அதிகமாக குடிப்பார் சாமி. சிகரெட்டு பீடி பீ சிகரெட்டை விட பீடி ரொம்ப அதிகமாக குடிப்பார். அது எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. இதான் கோயிலை சுற்றி பின்னாடி வர்றதுங்க. கோயில் பேக்ரவுண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இன்னும் டெவலப்மெண்ட் இல்லை மக்கள்ஸ், பெரிய லெவலில் இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணல. டொனேஷன் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நடிகர்ஸ் எல்லாம் வர்றாங்க போகிறாங்க, ஆனால் பெரிய லெவலில் ஒன்றும் டொனேஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் உயிரோடு இருக்கும்போது வந்து விவேக் சார் பார்த்துருக்காரு நேரில் வந்து. இவர் உயிரோடு இருக்கும்போது வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. சிலை பாருங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. உள்ளே உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாத மக்கள்ஸ், எடுக்கக்கூடாது. அதனால தான் வெளியிருந்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். உள்ளே போய் சுற்றி வந்துக்கலாம். நம்ம உள்ளே போய் ஐயா தொ ஜீவசமாதியை தொட்டு கும்பிட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். முன்னாடி பாருங்கள், சூப்பராக இருக்குது இடம். இவர் சின்ன வயசுல இப்போ இது வந்திருக்கு அப்படி பாருங்கள். இவங்க தாத்தா தான் முதல்ல இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருந்துச்சு. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இப்போ வந்து அவங்க பேரன் வந்து வந்திருக்கா அப்படி. இவர் சின்ன வயசுலேயே வந்து ஐயாவோட சன்னிதானத்தில் ஒரு இதாக அமைஞ்சிருக்காரு. பரவாயில்ல, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம். ஐயா வந்து இந்த டொனேஷனுங்க பாருங்கள், மக்கள்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். வேனு, டூரிஸ்ட் வேனு, இந்த லைனில் போகிறவங்க பழனி மலைக்கு வந்துட்டு அப்படியே அந்த லைனில் போகிறவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்க்காதவங்க வந்து பார்த்துக்குங்க. எங்கள் கோயில் வந்து கா டைமிங் எல்லாமே அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவும் வரும், அப்படியே தொடர்ந்து பாருங்கள். இங்கே பாருங்க மக்கள்ஸ், இதுதான் வந்து ஐயாவோட வரலாறு. இதெல்லாம் நான் படித்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. காற்று ஒரு நாள் பயங்கரமாக அடிச்சது, அதனால தான் நான் வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் வேணால் பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ கூட்டம் அந்த வேன்லேருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. ஜீவ சமாதின்னு தான் சொல்லணும், கோயிலுன்னு சொல்லக்கூடாது. பரவாயில்ல. இப்போ கோ எப்படின்ட்டு இந்த இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். இந்த அம்மா தான் வந்து இங்கே முதல்ல இது சேவை செஞ்சிட்டு இருந்தார்ல, அவரோட வீட்டுக்கார அம்மா மனைவி. அந்த பையன் அவர் வந்து ச அவர் வந்து அந்த சின்ன வயசு இருக்குது அப்படி இல்லை, அவர் சாமின்னு தான் சொல்லணும். அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ இவங்களோட பேரன் அவர் தான் வந்து இப்போது எல்லாமே பார்த்துக்கிறாரு. டொனேஷன் கொடுக்கணும்னா டொனேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். அன்னதானம் ஆலயம் பணிக்கும் எல்லாத்துக்குமே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஐயா தான் அது பார்த்துக்கிறது. அப்புறம் சூப்பராக பேசினார் அவர். அவர் வீடியோவில் பேசுகிற கொஞ்சம் சைப்பட்டார். அவங்க பேசியிருப்பாங்க பாருங்கள். முன்னாடி வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க, பூ மரம், வாழை மரம். இல்லை ஒரு வீடு மாதிரி இருக்குது மக்கள்ஸ், கோயிலுன்னே சொல்ல முடியாது. அது அது ஒரு வீடு மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒரு ஜீவசமாதி கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீலில் இருக்குதுங்க. அவங்க பாருங்கள், பழனி மலை தெரியுது பாருங்கள் இங்கிருந்து பேக்ரவுண்டில் பழனி மலை அப்படியே போயிட்டு ஆப்போசிட் இங்கே பாருங்கள். பின்னாடி மேலே இருந்து பார்த்தோம்னா இது தெரியும் மக்கள்ஸ். பழனி மலையிலேருந்து பார்த்தோம்னா இது கண்டிப்பாக தெரியும். ஒரு வீடு மாதிரி ஃபீல் கொடுக்குது. இப்போ கோயில் மாதிரியே இல்லை, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டு.
வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
ஆ, இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்குங்கம்மா இங்க சாக்கடை சாமி சித்தர்?
சாமி ஐயா வந்து அடிவாரத்துல வந்து நகராட்சி பள்ளிக்கூடத்துக்கிட்ட முப்பத்தி ஏழு வருஷமா ஐயாவை வச்சு நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தோம்.
சரிங்கம்மா.
தண்ணி, மழை, காற்று, கம்பம் எது வந்தாலும் அவரோட ஐயா நிலைகளை வந்து அவரோட தன்னோட நிலை இல்லாமல் படுத்திருப்பாரு. நாங்கள் வந்து அது ஐயாவோட உருவம் எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. நாங்கள் ஐயாவை தொட்டு நாங்கள் பணிவிட எங்கள் குடும்பமே பணிவிட செய்து இன்னும் வரையிலும் அவருக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் நாங்கள் நல்ல முறையாக முப்பத்தஞ்சு வருஷமா அவரை நாங்கள் கட்டி காத்துக்கிட்டு இங்கே வந்து எட்டு வருஷமா நாங்கள் ஐயாவுக்கு இடம் வாங்கி ஊர் மக்களே ஆளுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு இந்த இடத்த வாங்கி ஐயா பேரில் எழுதி நாங்கள் எல்லாம் ஐயாவை வச்சு நாங்கள் பிரார்த்தனை பண்ணி இந்த எட்டு வருஷமா நாங்கள் நிலநாள் சிறப்பு. ஐயா வந்துங்க சாமி மூணு மாசமா நடையில நடந்துட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஐயா வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த சாக்கடை தண்ணியை குடிச்சுதானுங்க அவரோட உயிர் வாழ்ந்துட்டு வந்தது. ஐயா வந்து வாழ்ந்துட்டு வந்ததுக்கு முன்னாடி தண்ணியில ஊறுறாரு. மூணு மாசமா தண்ணியில குப்புற ஊறிட்டு இருக்காரு. அவர் ஊறிட்டு இருந்தவர் ஒரு மூணாவது மாசம் அவ என்ன பிரதோஷம் தன்னைக்குங்க, பிரதோஷம் அண்ணன் தன்னைக்கு மேட்ல இருந்து வராரு. அவருக்குன்னு பசிங்களோ என்னமோ தெரியாதுங்க. நாங்க ஒரு நாலு இட்லி வாங்கி ஒரு தண்ணி பாட்டில வாங்கி ஐயாவுக்கு வச்சோமுங்க. வச்சுட்டு அவர் சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டதுக்கு முன்னாடி ஒரு பீடியும் தீப்பெட்டி வாங்கி வைக்கிறோமுங்க. அவரோட ஐயா வந்து சாப்பிட்டு அவரோட நிலைகள்ல வந்து ஐயா உட்கார்றாரு. அந்த நிலையை விட்டு அப்புறம் எங்கேயும் போறது இல்லைங்க. அவருக்குன்னு நாங்க உலகத்து மக்கள்கிட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபாய வாங்கி தெரிஞ்சவங்க வந்தாங்க, நம்ம நான் மேய்ஞ்சு கொடுக்கணுமா, நான் கட்டி கொடுக்கணுமா, இந்த கூரையை நான் போட்டு கொடுக்கணும் சாமி. சரிங்க சாமி, உங்களுக்கு ஒரு புண்ணியமா போகட்டும், இந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம், நீங்க செஞ்சு கொடுங்க சாமி. ரெண்டு மூணு பேர்த்தானுங்க நான் மேய்ஞ்சேன். அப்புறம் யார்கிட்ட நான் வாங்க கிடையாது, போதுங்க. அதோட ஐயா வாழ்ந்துட்டு முடிஞ்சவங்க முப்பத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தாரு. அவங்க நிலைகள் வந்து ஐயா வந்து எங்களுக்கு உறுதி கொடுத்தாரு. அது கண்டு ஒரு புண்ணிய வாழங்கட்ட உங்களை போல மகராசங்கிட்ட நல்ல புண்ணிய வாழங்கட்ட கொடுத்து எனக்கு ஒரு செண்டு இடத்த வாங்கி என்னை அமைதியா வையுங்கன்னு சொன்னாரு. அதே நிலைமை அந்த மகன்கிட்ட சொல்லி அந்த நிலையை தொலைவி நாங்க கொண்டு வந்து ஐயாவை வந்து இங்க ஆக்கிரமம் பண்ணி அவருக்குண்டு இடம் வாங்கி வழிபாடு செஞ்சுட்டு நாங்க வரோங்க சாமி. வர்ற பத்திரங்களுக்கு நேரடி ஒளிபரப்புங்க. அவங்க மனசுக்குள்ள என்ன குறம் கஷ்டங்கள் குறவம் இருக்குதோ அதெல்லாம் அவர் நிமிர்ந்த வண்டி அவருக்கு சந்தோஷம் ஆரோக்கியத்தை கொடுத்து அவர் கண்ணு பார்க்க கண்ணை திறந்து பார்த்தாலே போதும். அவரோட பிரார்த்தனை நம்ம என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்குதலையாக்கி வர்ற மக்களுக்கு நாங்க வழிபாடு செஞ்சு நாங்க அனுப்பிவிடுறோங்க சாமி.
சரி, காலையில எத்தனை மணிக்குமா கோயில் இருக்குங்க?
சாமி ஆறு மணிக்கு நீக்கிறோங்க சாமி.
ஆறு மணிக்கு. எத்தனை மணிக்கு சா- நடக்கும்?
ஆறு மணிக்கு ஏழு மணிக்குங்க சாமி, ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு.
அம்மா மனோகர் அம்மா வந்துச்சுங்க.
சரி
நம்ம ஐயா விஜயகாந்த் வந்தாரு.
சரி
எல்லா மக்களும் வந்து ஐயனா நேரடி ஒளிபரப்புங்க.
சரி.
இன்னும் சூர்யாவை நான் பார்த்தது இல்லைங்க, விஜயும் பார்த்தது இல்லைங்க. அவங்கெல்லாம் ஐயா வந்து நில பார்த்துட்டாங்கன்னா நம்மளுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
இன்னும் அவங்கெல்லாம் வரலைங்க சாமி.
சரி
எல்லாம் நம்மளை போல நடத்தணுமா நமக்கு அந்த சைட் பீஸுக்கு தான் வந்து ஐயாவை வழிபாடு.
சரி.
விவேக்கு, ஆனா விவேக்கு நொறக்கா வந்திருக்காரு.
விவேக் வந்திருக்காங்க.
விவேக் வந்து பாதமெல்லாம் அமுத்திட்டு பெட் சைட்டு போர்வை அவருக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, எனக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்து, எனக்கும் புடவை வாங்கி கொடுத்துட்டு, எங்க வீட்டு ஐயனுக்கு செல்வராசுக்கும் வாங்கி கொடுத்துட்டு நிற செல்வாக்கம் அவர் போனதுதான்.
சரி சரி
இங்கே மூணு வருஷம் வந்தாரு.
சரி சரி.
அதே அங்க என்ன செஞ்சாரோ விவேக்கு, அதே மாதிரி இங்கேயும் வந்து செஞ்சுட்டு எங்களுக்கு நல்ல மன சந்தோஷம் பரிபூர்ணமா நாங்க வழியில அனுப்பிவிடுவோம்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிங்க சார்.
வணக்கம் சார்.
சாமி வணக்கம் சாமி.
உங்க பேர் என்ன சார்?
என்னுடைய பேர் வந்து ஆர்த்தி செல்வம் சாமி.
எத்தனை வருஷமா அந்த ஈடுபாடு?
சாமி நான் வந்து இப்போ வந்து மூன்று வருடங்களாக ஈடுபாட்டில் இருக்கேன் சாமி. இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பார்த்தாருங்க சாமி. அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால எல்லாரும் சொல்லி இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேங்க சாமி.
சரி சரி
ஐயா வரவங்க எல்லாத்துக்குமே அருளையும் செல்வத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறாரு. கஷ்டத்தோட வர மக்களுக்கு இன்பத்தை கொடுக்குறாரு. அவங்களுடைய உடம்பு நிலைகள் சரியில்லாத காரணத்தினால ஐயா வந்து எல்லாத்தையும் நீக்கி கொடுத்து பிரச்சனைகள் அனைத்துலையும் இருந்து ஐயா நீக்கி கொடுத்துருவாரு. கேட்ட வரம் கொடுப்பாருங்க சாமி. ஐயா வந்து மௌனமாக தான் இருப்பார் எப்பயுமே. நீங்களா ஏதாவது பழங்கள் கிழங்கள் உயிரோட இருக்கும்போது பழங்கள் கிழங்கள் வாங்கி வச்சீங்கன்னா ஒரு ஜூஸு ஐயா அதிகமாக பீடி குடிப்பாரு. ஐயா இப்படிதான் இருந்துட்டு வந்தார். ஐயா அப்புறம் இப்போ இடையில ஒரு எட்டு வருஷங்களாக காலமாகி விட்டார். இப்போ காலமாகி விட்டு அது இப்போ அனைத்து மத்தர் அனைத்து பக்தர்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க. அனைவருக்கும் எல்லா வரத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு.
சரி. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு?
ஐயா வந்து பழனி மலை அடிவாரத்துல நகராட்சி நகராட்சி பள்ளிக்கூடம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல சாலை ஓரமா இருந்தாரு. அப்ப ஐயா வரும்போது ஐயாக்கு எதுவும் இல்லாம தானே இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் வர வர எல்லாத்துலேயும் ஒரு பத்தொன்பதா வாங்கிங்க சாமி. ஐயாவுக்கு ஒரு கொட்டாய் ஒன்று அமைச்சு ஐயா வச்சிருந்தோம். அப்ப
இறந்த பிறகுதான் இங்க ஜீவ சமாதியை அமைச்சது.
ஆமாங்க சாமி, ஜீவ சமாதி அமைச்சோங்க சாமி. அது ஐயாவோட உத்தரவுனால அமைச்சதுங்க சாமி.
அவர் சொல்லிதான் ஜீவ சமாதியும் அமைச்சது.
ஆமாங்க சாமி. ஐயா இறந்துட்டாருன்னு சொல்லி போட்டுங்க சாமி. அப்புறம் ஐயாவை மூணு நாட்கள் அங்கே வைத்து விட்டு அப்புறம் இங்க கொண்டு வந்து சமாதி ஆக்கியிருக்கோங்க சாமி.
ஐயா நீ உயிரோட இருக்கும்போது ஐயா நேர்ல பாத்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோங்க சாமி, பார்த்துருக்கோங்க சாமி.
பாத்துருக்கேன் பாத்துருக்கீங்க.
ஐயா எல்லாத்துக்கும் எல்லா வரத்தையும் கொடுப்பாருங்க சாமி.
இந்த இள வயசுல இந்த ஈடுபாட்டுல வந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
எல்லாமே ஐயாவோட இதுதானுங்க சாமி. ஐயாவோட இருப்பு இல்லாமலாம் யாரும் இங்க வந்து இது பண்ண முடியாதுங்க சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா
ஐயா கூப்பிட்டாதான் நம்ம இங்க உட்கார முடியும், எல்லாம் பண்ண முடியும் சாமி.
கண்டிப்பா.
அப்புறம் நம்ம அறக்கட்டளை ஆரம்பிச்சோங்க சாமி.
ஓ, அறக்கட்டளை சார்பு இருக்குங்களா?
அறக்க ஆமா அறக்கட்டளையில தாத்தா தலைவரா இருக்காரு.
ஓ
அண்ணன் செயலாளரா அருள் அண்ணன் சொல்லி ஒரு அண்ணன் இருக்காரு.
சரி.
பொருளாளரா கருப்புசாமி அண்ணன் சொல்லி இருக்காரு. அப்படி ஒரு பல ஒரு பதினைந்து நபர்கள் சேர்ந்த ஒரு குழுவா இதை செயல்படுறோம் சாமி. எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இந்த ஐயாவை நாங்கள் வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறோம்.
சரி.
மக்கள்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பாங்க, அம்மாவும் சொல்லியிருப்பாங்க, அவர் சாமியும் சொல்லியிருப்பார். சின்ன வயசுலேயே வந்திருக்காரு. நல்லா பெரிய விஷயம், ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். நல்ல இடம், நல்ல இது. எஸ் யூஸ்வல் வந்து கணக்குமட்டி மாதிரியே தான் சேம் இதுவும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள், ட்ரை பண்ணி. உங்கள் கோயில் வந்து வேறு லெவலில் இருக்குது, நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு. பழனிக்கு அப்படியே பின்னாடி பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்க. இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா பழனி மலை நல்லா சூப்பராக தெரியும். ஆ பழனி மலை தெரியுது பார்த்தீங்களா? பேக் அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் தான். அவங்களுக்கு ரூட் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. கரெக்டாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எடிட்டிங்கில் எல்லாம் பார்த்துக்கிறேன். ஓகே மக்கள்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல்.